வணக்கம். இது ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள். செய்திகளுடன் நான் லக்ஷனா யாதவன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
அரச ஊழியர்களுக்கு சம்பள உயர்வு. யாழில் கிணற்றில் தவறி விழுந்த வயோதிப பெண் உயிரிழப்பு. ரஷ்யாவை உலுக்கிய சக்தி வாய்ந்த நிலநடுக்கம், சுனாமி எச்சரிக்கை. கட்டுநாயக்கவில் பெண் உட்பட இருவர் கைது. மன்னார் காற்றாலை விவகாரம், நடைபயணத்தை நிறைவு செய்த முல்லைத்தீவு இளைஞர்கள். சட்டவிரோத வாகன இறக்குமதி, நகரசபையின் முன்னாள் தலைவர் கைது. ஆயுத கடத்தல் தலைவராக சம்பத் மனம்பேரி, விசாரணைகளில் திடுக்கிடும் தகவல். துப்பாக்கியுடன் சிக்கிய பெக்கோ சமனின் ஆதரவாளர். யாழில் போதை மாத்திரைகளுடன் இளைஞர் கைது. போர்க்குற்றவாளியான மஹிந்த சர்ச்சையை கிளப்பியுள்ள இணையதள செய்தி.
தொடர்வன விரிவான செய்திகள். அரசு சேவையில் சம்பள உயர்வு தொடர்பான தேசிய கொள்கையை உருவாக்கும் செயல்முறையை அரசாங்கம் தொடங்கியுள்ளது. இது தொடர்பாக தொழிற்சங்க பிரதிநிதிகளின் கருத்துக்கள் மற்றும் பரிந்துரைகள் ஏற்கனவே வழங்கப்பட்டுள்ளது.
அந்த கருத்துக்கள் மற்றும் பரிந்துரைகளில் குறிப்பிட்ட புள்ளிகள் இரண்டு வாரங்களுக்குள் உரிய அமைச்சிற்கு அனுப்பப்படும் என்று பொதுச் சேவைக்கான நாடாளுமன்ற துணைக்குழுவின் தலைவர் நாடாளுமன்ற உறுப்பினர் சந்தன சூரியாராச்சி தெரிவித்துள்ளார். அமைச்சினால் உரிய கருத்துக்கள் ஆராய்ந்த பின்னர் அவை நாடாளுமன்றத்தில் முன்வைக்கப்படும். நாடாளுமன்றத்தில் ஆராய்ந்த பின்னர் உரிய முறைக்கமைய அரசாங்கம் உட்பட அனைத்து அரச ஊழியர்களுக்கும் சம்பள அதிகரிப்பு வழங்கப்படும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். அனைத்து ஊழியர்களுக்கும் முறையாக மற்றும் சரியான முறையில் கீழ் சம்பள அதிகரிப்பு வழங்க எதிர்பார்க்கப்படுவதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
யாழில் வயோதிப பெண்ணொருவர் கிணற்றில் தவறி விழுந்து உயிரிழந்துள்ளார். சம்பவத்தில் தொல்புரம் கிழக்கு சுழிபுரம் பகுதியைச் சேர்ந்த ராமமூர்த்தி சீதாலட்சுமி என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார்.
இதுகுறித்து மேலும் தெரிய வருகையில், குறித்த பெண் நேற்று காலை கிணற்றிலிருந்து தண்ணீர் எடுத்த வேளை தவறி விழுந்து உயிரிழந்துள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டார். சாட்சிகளை வட்டுக்கோட்டை போலீசார் நெறிப்படுத்தினர்.
ரஷ்யா கம்சட்கா பிராந்தியத்தில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
இந்த நிலநடுக்கம் ரஷ்யாவின் கிழக்கு பகுதியில் உள்ள ஹம்சட்கா தீபகற்பத்தின் கீழ் பகுதியில் இன்றைய தினம் சனிக்கிழமை ஏழு தசம் நான்கு ரிக்டர் அளவில் ஏற்பட்டுள்ளது. முப்பத்தி ஒன்பது தசம் ஐந்து கிலோமீட்டர் ஆழத்தில் இந்த நிலநடுக்கம் பதிவாகியுள்ளதாக அமெரிக்க புவியியல் ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. நிலநடுக்கத்தை தொடர்ந்து அப்பகுதிக்கு சுனாமி எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டுள்ளது. மேலும் ஹம்சட்காவின் சில பகுதிகளில் சுமார் நான்கு மீட்டர் உயரத்துக்கு அலைகள் எழுந்ததாகவும் கூறப்படுகின்றது. இதனால் செவரோ குரில்ஸ்க் உள்ளிட்ட கடலோர பகுதிகளில் வசிப்பவர்கள் உடனடியாக அவ்விடங்களிலிருந்து வெளியேற்றப்பட்டுள்ளனர். மேலும் கடந்த ஜூலை மாதத்தில் இதே பகுதியில் எட்டு தசம் எட்டு ரிக்டர் அளவிலான சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டிருந்தமையும் சுட்டிக்காட்டத்தக்கது.
கட்டுநாயக்க விமான நிலையத்தில் பெண் உட்பட இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த கைது நடவடிக்கையானது நேற்றைய தினம் விமான நிலைய சுங்க அதிகாரிகளால் மேற்கொள்ளப்பட்டுள்ளது.
சட்டவிரோதமாக இலங்கைக்கு கொண்டுவரப்பட்ட நவீன கையடக்க தொலைபேசிகள், டெப் கணனிகள், அழகு சாதன பொருட்கள் மற்றும் சிகரெட்டுகளையும் கஞ்சாவையும் பொதி செய்ய பயன்படுத்தப்படும் பெட்டிகளுடன் குறித்த நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டவர்கள் கொழும்பு பிரதேசத்தைச் சேர்ந்த முப்பத்தி இரண்டு வயதுடைய ஆணும் நாற்பத்தி ஐந்து வயதுடைய பெண்ணும் ஆவார். சந்தேக நபர்கள் இருவரும் துபாயிலிருந்து நேற்று அதிகாலை ஐந்து முப்பது மணியளவில் கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்துள்ளனர். பின்னர் சந்தேக நபர்கள் இருவரும் கட்டுநாயக்க விமான நிலையத்தை விட்டு வெளியேற முயன்றபோது விமான நிலையத்தின் சுங்க அதிகாரிகளால் சோதனைக்குட்படுத்தப்பட்டுள்ளனர். இதன்போது சந்தேக நபர்கள் இருவரும் கொண்டு வந்த ஐந்து பயண பொதிகளில் இருந்து நூற்று முப்பத்தி இரண்டு நவீன கையடக்க தொலைபேசிகள், பதினான்கு டெப் கண்ணனிகள், அழகு சாதன பொருட்கள் மற்றும் சிகரெட்டுகளையும் கஞ்சாவையும் பொதி செய்ய பயன்படுத்தப்படும் ஆயிரத்து எழுநூறு பெட்டிகள் என்பன கைப்பற்றப்பட்டுள்ளன. கைப்பற்றப்பட்ட வெளிநாட்டு சிகரெட்டுகளின் மொத்த பெறுமதி ஐம்பது லட்சம் ரூபாய் என்று விமான நிலைய போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பிரிவினர் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை விமான நிலையத்தின் சுங்க அதிகாரிகள் மேற்கொண்டு வருகின்றனர்.
மன்னார் காற்றாலை போராட்டத்திற்கு ஆதரவாக முல்லைத்தீவு இளைஞர்கள் இருவர் மன்னார் நோக்கி நடைபயணத்தை ஆரம்பித்த நிலையில் குறித்த இருவரும் நேற்று மாலை மன்னாரை வந்தடைந்தனர்.
மன்னார் பகுதியில் அமைக்கப்பட உள்ள காற்றாலைக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் முகமாக முல்லைத்தீவு மாவட்டத்தின் முள்ளிவாய்க்காலில் இருந்து இரண்டு இளைஞர்கள் நடைப்பயணம் ஒன்றை கடந்த புதன்கிழமை ஆரம்பித்தனர். குறித்த இருவரும் முல்லைத்தீவிலிருந்து கால்நடையாக செல்வதோடு துண்டு பிரசுரங்களை வீதியோரங்களில் உள்ள வர்த்தக நிலையங்கள் மற்றும் பொதுமக்களுக்கு வழங்கி வந்தனர். இந்த நிலையில் குறித்த இளைஞர்கள் இருவரும் நேற்று மாலை ஆறு மணியளவில் மன்னார் தள்ளாடி சந்தியை வந்தடைந்தனர். இந்த நிலையில் இரு இளைஞர்களையும் மன்னார் பிரஜைகள் குழுவின் தலைவரும் அருட்தந்தை எஸ் மார்க்கஸ் அடிகளார் மற்றும் மன்னார் நகரின் போராட்டத்தை முன்னெடுத்து வரும் மக்கள் மற்றும் இளையோர் ஒன்றிணைந்து வரவேற்றனர். பின்னர் தள்ளாடி சந்தையிலிருந்து மன்னார் பஜார் பகுதி வரை குறித்த குழுவினர் நடைப்பயணமாக வருகை தந்து காற்றாலைக்கு எதிரான துண்டு பிரசுரங்களை பஜார் பகுதியில் உள்ள வர்த்தக நிலையங்களுக்கு வழங்கி வைத்தனர்.
வத்தேகம நகர சபையின் முன்னாள் தலைவர் ரவீந்திர பண்டார மற்றும் அவரது நண்பர் லக்ஷித மனோஜ் வீரபாகு ஆகியோர் கைது செய்யப்பட்டுள்ளனர். சட்டவிரோதமான முறையில் வாகனங்களை இறக்குமதி செய்து மோசடி செய்த குற்றச்சாட்டில் இவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
மத்திய குற்றப்புலனாய்வு பிரிவின் விரிவான விசாரணையை தொடர்ந்து இந்த கைதுகள் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கைது செய்யப்பட்டவர்களிடமிருந்து இரண்டு சொகுசு ஜீப்களும் பறிமுதல் செய்யப்பட்டதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். சந்தேக நபர்கள் வாகனங்களை பதிவு செய்வதற்காக மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தில் பதிவுகளை மாற்றியமைத்துள்ளதாகவும் இதற்கு திணைக்கள ஊழியர் ஒருவர் உதவி செய்ததாகவும் காவல்துறையினர் கூறுகின்றார்கள். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களில் ஒருவரான ரவீந்திர பண்டார இரண்டாயிரத்து பதினெட்டு உள்ளூராட்சி தேர்தலில் இலங்கை பொதுஜன பெரமுனவின் கீழ் நகரசபைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டவர் என்று தெரிவிக்கப்படுகின்றது. இரண்டாவது சந்தேக நபரான லக்ஷித மனோஜ் வீரபாகு முன்னாள் ராஜாங்க அமைச்சர் ரொஹான் லத்வத்தேயின் நெருங்கிய நண்பர் என்றும் கூறப்படுகின்றது. இந்த நிலையில் கைப்பற்றப்பட்ட இரண்டு ஜீப்களும் மேலதிக விசாரணைக்காக மணிக்கிண்ண காவல்துறையினரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ஹெஹல்பத்தர பத்மேவின் ஐஸ் போதைப்பொருள் உற்பத்தி தொடர்பில் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்ட முன்னாள் பிரதேச சபை உறுப்பினர் சம்பத் மனம்பேரி போதைப்பொருள் உற்பத்தி நடவடிக்கையின் தலைவராக மாத்திரம் அல்லாமல் ஆயுத கடத்தல் வலையமைப்பின் தலைவராகவும் செயல்பட்டதாக போலீசாரின் விசாரணையில் தெரியவந்துள்ளது.
முன்னாள் பிரதேச சபை உறுப்பினர் சம்பத் மனம்பேரிக்கு சொந்தமான நிலத்தில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த கைக்குண்டுகள் உட்பட பல ஆயுதங்கள் ஏற்கனவே போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளன. இவ்வாறு கைப்பற்றப்பட்ட கைக்குண்டுகள் உட்பட பல ஆயுதங்கள் பாதாள உலக குழுக்களுக்கு சொந்தமானவை என்றும் போலீசாரால் நம்பப்படுகின்றது. இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர்களை கண்டுபிடித்து கைது செய்ய போலீசார் தீவிர விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். மேலும் முன்னாள் பிரதேச சபை உறுப்பினர் சம்பத் மனம்பேரியுடன் தொடர்புடைய நபர்களின் வீடுகளும் போலீசாரால் ஆய்வுக்கு உட்படுத்தப்படுகின்றதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதற்கிடையில் ஹெஹல்பத்ர பத்மேவுடன் நெருங்கிய தொடர்பை வைத்திருந்த ஹம்பகா குற்றப்புலனாய்வு பிரிவில் இணைக்கப்பட்ட போலீஸ் அதிகாரியொருவரும் அண்மையில் குற்றப்புலனாய்வு அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள பாதாள உலக குழு உறுப்பினரான பெக்கோ சமனின் ஆதரவாளர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
எம்பிலிப்பிட்டிய கங்கையாய பகுதியில் வைத்து குறித்த நபரை மேற்கு வடக்கு குற்றப்பிரிவினர் கைது செய்துள்ளனர். டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கி, இரண்டு மேகசின்கள், தொன்னூற்றி ஏழு தோட்டாக்கள் மற்றும் ராணுவ சீருடையை ஒத்த சீருடையுடன் அவர் கைது செய்யப்பட்டதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இவ்வாறு கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் இருபத்தி ஒன்பது வயதுடையவர் என்று விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. குறித்த சந்தேக நபர் போதைப் பொருட்கடத்தல்கள் மற்றும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றங்களில் ஈடுபட்டதாக நம்பப்படுகின்றது என்று காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இதேவேளை தற்போது தேடப்பட்டு வரும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் முன்னாள் பிரதேச சபை உறுப்பினர் சம்பத் மனம்பேரி, ஹெஹல்பத்ர பத்மே மற்றும் பெக்கோ சமன் ஆகியோரின் போதைப் பொருட்களை நாடு முழுவதிலும் விநியோகித்துள்ளதாக கண்டறியப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணம் கொழும்புத்துறை பகுதியில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பு நடவடிக்கையின் போது இருபது வயது இளைஞர் ஒருவர் நாற்பது போதை மாத்திரைகளுடன் கைது செய்யப்பட்டுள்ளார்.
குறித்த கைது நடவடிக்கையானது நேற்றைய தினம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகரின் கீழ் இயங்கும் போலீஸ் புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த ரகசிய தகவலில் யாழ்ப்பாணம் போலீஸ் நிலைய போதை தடுப்பு பிரிவினரால் இந்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. விசாரணைகளின் பின்னர் குறித்த சந்தேக நபரை நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
நாட்டில் நிலவிய பிரிவினைவாதத்தை போஷித்த குழுவினருடன் எழுதப்படாத இணக்கப்பாட்டிலேயே அரசாங்கம் இயங்குவதாக மொட்டு கட்சியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சஞ்சீவ் எதிரிமான தெரிவித்துள்ளார்.
மொட்டு கட்சியின் தலைமையகத்தில் நேற்று நடைபெற்ற செய்தியாளர் மாநாட்டில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்துரையாற்றிய அவர், முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த கொழும்பு வீட்டை விட்டு வெளியேறியமை தொடர்பில் செய்தித்தளம் ஒன்று வெளியிட்ட செய்தியில் இலங்கையின் முன்னாள் ஜனாதிபதியும் போர்க்குற்றவாளியாக குற்றம் சாட்டப்பட்டவருமான என்று மஹிந்தவை குறிப்பிடப்பட்டிருந்தது. இதில் என்ன தெரிகின்றது என்றால், நாட்டின் உள்ளேயும் வெளியிலும் பிரிவினைவாதிகள் சிவில் போரை முடிவுக்கு கொண்டு வந்தவரே குரோதத்துடன் நோக்குகின்றார்கள்.
இலங்கையில் பிரிவினைவாத யுத்தத்தில் ஈடுபட்ட புலிகள் போரில் தோற்கடிக்கப்பட்டாலும் பிரிவினைவாதத்திற்கான அவர்களின் சிந்தனை இன்று தோற்கடிக்கப்படவில்லை. இது இலங்கையில் நடைபெற்ற சிவில் யுத்தத்திற்கு மட்டும் பொருந்துவதில்லை. உலகில் நடைபெற்ற பல பிரிவினைவாத பயங்கரவாத போர்களின் பின்னரான நிலைமையையும் அவ்வாறே காணப்படுகின்றது. அதனால் தான் பல வெளிநாடுகள் எமது நாட்டின் அரசியலுக்கு பெரும் அழுத்தம் கொடுத்து வருகின்றன. உதாரணமாக ஜெனீவா மனித உரிமைகள் மாநாட்டில் எமக்கு எதிரான அறிக்கைகள் மற்றும் இலங்கை அரசியல்வாதிகள் சில நாடுகளுக்கு செல்கையில் தெரிவிக்கப்படும் எதிர்ப்புகள் மற்றும் யுத்தத்தில் ஈடுபட்ட அரசியல் தலைவர்கள் இராணுவ வீரர்களுக்கு விதிக்கப்படும் தடைகளையும் குறிப்பிடலாம். ஆனால் இந்த அரசாங்கம் பிரிவினைவாத சக்திகளின் நிகழ்ச்சி நிரல்களை நிறைவேற்றுவதாகவே தென்படுகின்றது என்று அவர் கூறியுள்ளார்.
செய்திகள் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
அரச ஊழியர்களுக்கு சம்பள உயர்வு. யாழில் கிணற்றில் தவறி விழுந்த வயோதிப பெண் உயிரிழப்பு. ரஷ்யாவை உலுக்கிய சக்தி வாய்ந்த நிலநடுக்கம், சுனாமி எச்சரிக்கை. கட்டுநாயக்கவில் பெண் உட்பட இருவர் கைது. மன்னார் காற்றாலை விவகாரம், நடைபயணத்தை நிறைவு செய்த முல்லைத்தீவு இளைஞர்கள். சட்டவிரோத வாகன இறக்குமதி, நகரசபையின் முன்னாள் தலைவர் கைது. ஆயுத கடத்தல் தலைவராக சம்பத் மனம்பேரி, விசாரணைகளில் திடுக்கிடும் தகவல். துப்பாக்கியுடன் சிக்கிய பெக்கோ சமனின் ஆதரவாளர். யாழில் போதை மாத்திரைகளுடன் இளைஞர் கைது. போர்க்குற்றவாளியான மஹிந்த சர்ச்சையை கிளப்பியுள்ள இணையதள செய்தி.
இத்துடன் ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.